ப்ரோ
வா ப்ரோ, பேக் வா ப்ரோ.
என்ன சொல்லிட்டு லைஃப் இல்லை,
ஒருத்தன் தான் ப்ரோ, இன்னொருத்தன் தூக்கிட்டு இருக்கிறான் ப்ரோ.
லைஃப் இல்லை ப்ரோ. 1 HP
ஆ
Thank you.
எனக்கு லைஃபே ஏதோ 1 HP வந்தாங்க.
ப்ரோ இவன் பெட்டியில ஒண்ணுமே இல்ல.
ப்ரோ நான் ஜம்ப் பண்ண போறேன்னு நினைக்கிறேன். சென்டர் ஏறானுங்க.
சென்டர் சென்டர் வரான்.
Help!
நல்ல அடி அவனுக்கு, சென்டர்ல உள்ளவனுக்கு.
இருங்க இருங்க இருங்க. போதும் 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 ப்ரோ.
Help!
ஐ அவனுக்கு என்ன சொல்ற, அந்த நேரம் கொஞ்சம் முன்னாடி போட்டிருக்கலாம்ல.
பட்டேல் நான் போட வந்தேன். வேண்டாம், லைஃப் இல்லை.
எங்களை யாரும்
ஃபர்ஸ்ட் எய்டு ஒன்று கூட இல்லாமல் நான் வந்துட்டு இருக்கிறேன். நீங்கள் ஓடிடுறீங்க. நில்லுங்க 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 கத்துற போயிட்டீங்க. 1 HP எவன் வந்து என்ன தொட்டாலும் போதும், என்ன முடியாது.
இது போடுறேன்.
நில்லுங்கன்னு சொன்னீங்களா?
ஊசி போடு ப்ரோ.
ஆமா, நான் ஃபர்ஸ்ட் இங்க நீங்க ஃபர்ஸ்ட் இங்க மேலே ஃபர்ஸ்ட்
ஊசி போடு ப்ரோ.
Thank you.
நாக்கானீங்களா அப்பலேருந்தே சொல்லிட்டு அவசரப்படாதீங்கன்னு. நான் லைஃப் இருந்தாலும் டப்புன்னு தூக்க முடியும். நான் காப்பாற்ற வந்திருக்கான்னு
அது எனிமியை பார்த்தாலே அடிக்கணும்னு தோணுது ப்ரோ. என்ன பண்ண,
நல்லா emulator திருப்பிட்டு அடிப்பானுங்க. emulator
அதெல்லாம் உங்களோட பழைய கேமை பார்த்துட்டு கெட்டு போயிருக்கு ப்ரோ. நாங்க வேற ஒன்றும் இல்லை.
பண்ணி ஒருத்தனை மட்டும் கூப்பிட்டு போயிட்டான். லைவ் எப்பயுமே நம்மளது கட் ஆகும் கைஸ். எக்ஸ்பீட்டை பொறுத்த வரைக்கும் ஃபர்ஸ்ட் டைம் கட் ஆகிறப்ப ரெஃப்ரெஷ் பண்ணிக்கணும், சரியாயிரும். அதுக்கப்புறம் இருந்து லைவ் டே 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 டே
போட்டான் ப்ரோ.
மேலே போட்டது கீழே
என்ன emulator பிளேயர் அடிச்சாலும் சாவுறீங்க, நாங்க அடிச்சா மட்டும் சாக மாட்டோம்.
நான் போட்டேன். கப்பல் இது மாதிரி ஆயிட்டானே. கப்பலோட டாப்ல இருக்கிறான்டா. ஓப்பன்ல எங்க மாட்டினாலும் அழுத்துவான். கப்பல்ல இருக்கிறான். ஜாக்கிரதை. இந்த இடத்த பிடிச்சிடறானுங்க.
போட்டான் பாருங்க அப்பாயின்மெண்ட் ஆர்டர்.
போட்டல போட்டு கரெக்டாக இருந்துட்டானா. அடுத்தது போடுறான். அவன் நேடு மறைக்கிறான்.
ஐயோ
கீழே போட்டு போடுறது.
ஏய் ப்ரோ, நீங்க யாருமே கீழே வரலையா?
ஏய் இரு, என்னண்ணா
யாருமே சாவல.
கையில இருந்து எல்லாத்தையும் போடுறான் ப்ரோ.
ப்ரோ அவன் கேவலமா ஒளிஞ்சிட்டு அடிக்கிறான் ப்ரோ. வா வா, என்கிட்ட ஒண்ணும் இல்ல, எடுத்துட்டு போ.
அங்க டாப்ல ஒருத்தன் உட்காந்துட்டான் கப்பல் மேல. முடிச்சவன் எல்லாம் ஒரு பக்கம் கேம்பை போட்டுறானுங்க. எவனும் ஏறி அடிக்க மாட்டேங்கிறானுங்க. ஒரே ஒருத்தன் மேல வந்துட்டான் பாரு. இவ்வளோ நாள் கழிச்சு மேல படுத்தா மண்டை தெரியும்.
ப்ரோ லைவ் க்ளோஸ் ஆயிடுச்சா? இல்ல.
க்ளோஸ் ஆயிட்டு வந்துருக்கும்.
மானம் இல்லாம கத்திட்டு இருக்காங்களா?
வாவ் இடிக்குது. ஒருத்தன் நாக் ஆயிட்டான். ஒரே ஒருத்தன் ஹீல் பண்ணிட்டு இருப்பான் ப்ரோ. ஏய் யாரா இதான் போடுறது? சை கழுவு ப்ரோனா
சண்டை போட சொன்னா வந்து டான்ஸ், சண்டை போட சொன்னா டான்ஸ் ஆடிட்டு இருக்கீங்க. கீழ நான் செத்துட்டேன் தெரியுமா ப்ரோ?
ப்ரோ எவனோ ஒருத்தன் க்ளோஸ்ன்னு வரான் ப்ரோ. ஐயோ என்ன அப்படி எரிய
நேடு, இந்த டான்ஸ் நேடு, அந்த டான்ஸ் நேடு, கரும்பு என்னத்தையோ வரைகிறானுங்க ப்ரோ.
தண்ணிக்குள்ள குதிச்சிட்டான்.
தெரியுது, ஆனா ஆளை காணுமே. எனக்கு நல்லா வியூ வருமே, ஏன் வரல?
இந்த சைடு டாப்ல ஒருத்தன் இருக்கான்.
எங்க இருக்கு இங்கே வருது
போகல ப்ரோ.
மாட்டியா?
மேல போயிட்டோம்.
எல்லா பக்கமும் ஆளுகிறாங்களே. டேய் விடுங்கடா, ஒன்னும் நீங்க போயிடுங்களே, என்ன போயாச்சும் எடுக்க விடுங்கடா.
மான்ஸ்டர் ப்ரோ நீங்க போயிட்டு ரீகால் எடுங்க, ரீகால் எடுங்க மான்ஸ்டர் ப்ரோ.
முன்னாடி முன்னாடி கண்ணாடி, அவனுக்கும் ரீகால் கிடையாது.
டான்ஸ் வர்றான் இங்க.
Watch out!
நல்லா ஏறி உட்காந்து ஆகி போடாங்க.
Help!
நல்லா ரீகால் எடுக்கணுங்கிறதுக்காக மேலே ஒரே ஒரு சோலோ பீஸ்.
2 பேர் இருக்காங்க.
ரெண்டு பேரா? ஓகே பண்றானுங்க.
நம்ம டெலிபோர்ட் போட்டு ஸ்ட்ரைட்டாக ஏறிடலாமா?
அவனுங்க ஏறுறானுங்க.
அவனுங்க தான் ஏறுறாங்க ப்ரோ.
இது மறுபடியும் டான்ஸிங் எடுப்படுங்க.
எப்பா
மாலி போடையா மாலி.
ப்ரோ ஒருத்தன் நல்லா அடி வாங்கினான்.
அவன் கீழே மாலி போட்டான் தெரியுமா?
ஒருத்தன் அவன் நல்லா அடி வாங்கினான்.
எனக்கு கீழே போட்டிருக்கான், மேலே கரெக்டாக போடல.
ஆமா.
செத்துட்டான். டீம் காலி, டீம் காலி.
அவ்வளோதான் ப்ரோ. எங்கேயோ ஸ்னைப்பர் வர்றது ப்ரோ. புல்லட் சவுண்டு வரல.
ஆமா, எங்கேயோ சொல்றான்
என்ன வருதுன்னு
சொல்றான் அந்த தக்காளி போடு.
அந்த மாலி கரெக்டா ஜன்னலோட
இந்த மரத்துக்கு அடிக்கிறவன் வந்துட்டான் வழியா. இதுக்கு மேலே வந்துட்டான். நேடு போடலாம்ல.
தான்.
கீழே விழுந்துட்டான்னு நினைக்கிறேன்.
அவன் விட்டான் நேடு.
அவன் போட்டான் பாருங்க. உள்ள வா ப்ரோ, உள்ள வா ப்ரோ. இன்னும் அகைன் நேடு டக்குனு வா bro.
ஏறானே 2 மணிக்கு ஆரம்பிச்சானே.
ஆய் வேலை செய்யுமா?
Help!
ரெண்டு நாக்கு
ஏய் அவன் நல்லா அடி ப்ரோ அவனுக்கு. நல்லா அடி, நல்லா அடி அவன்.
Watch out!
மேலே ஒருத்தன் கவர் கொடுத்துட்டு கீழே வர வச்சு அடிக்கிறானே.
டான்சிங் நேடு.
3 vs 3யா?
இங்க தெரிஞ்சிரு நைன்டிஸ். நான் புகை போச்சுன்னா வேணா ரெண்டு ஸ்மோக்கை போட்டு.
புகை போட்டு என்னோட புகை தீர்ந்து போச்சு.
ஒருத்தன் மேல இருந்தான், ஒருத்தன் இங்க ஃப்ரண்ட்ல இருந்தான். பாக்கி
ஷார்ட் கன் மாதிரி ஏதாச்சும் நல்லா இருப்பாரு. வெரி இல்லை புஸ்தான். ஏய் மேலே குதிக்கிற போடு
Bro 1 HP bro, 1 HP shut down bro.
Nice.
Awesome.
போடுறா கப்ப.
Victory belongs to us.
ஐவா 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 அன்பே ஆவா. ஏடா கக்கா போடுறாங்க.